ஹலோ வெஸ், அனைவரும் வணக்கம். நடிகர் robo சங்கர், அதாவது நகைச்சுவை நடிகர் robo சங்கர் இறந்தது தமிழகத்தை உலுக்கியிருக்கு. முக்கியமா 46 வயசுலயே அவர் இறந்திருக்காரு. 46 வயசுலயே மரணம் அடைஞ்சிருக்காரு. robo சங்கர் ஆரம்பத்திலிருந்து உழைச்சி முன்னேறிய ஒரு நடிகர். முக்கியம் பார்த்தீங்கன்னா சின்ன திரையில ஆரம்பிச்சு திரைப்படத்துல நடிச்சு மிகப்பெரிய ஒரு மனிதராக வந்தார். ஏன்னா ஆரம்பத்தில் அவர் ரோபோ போல வேஷமிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணது தான் அவர் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமா ரோபோ போலயே அவர் நடிப்பார். அதனாலேயே அவருக்கு robo சங்கர் அப்படின்னு பேர் வந்தது. அதுக்கு பிறகு விஜய் டிவியில அவரோட திறமையை காமிச்சு அவர் வாழ்க்கையில முன்னேறினார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி திரைப்படத்துறையிலையும் கால் பதிச்சாரு. மாரி, விஸ்வாசம் இது போன்ற முக்கியமான நடிகர் கூட, தனுஷ், அஜித் இது போன்ற முக்கியமான நடிகர் கூட நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்தது. அந்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்திட்டாரு robo சங்கர் அவர்கள். சரி, அவர் இறக்கிறதுக்கு, அவருடைய உடல்நல பாதிக்கப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அதிர்ச்சி அடைவீங்க. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி அவரது உடல்நிலை திடீர்னு பாதிக்கப்பட்டது. உடனடியாக அவர் ஹாஸ்பிட்டலையும் அனுமதிச்சாங்க. அப்ப எல்லோருமே சொன்னாங்க, நடிகர் robo சங்கர் அவர்களுக்கு உடல்நல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் பிழைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் உடனடியாக உடல்நல தேறி வந்துட்டாரு. அப்பயே சொன்னாங்க, மஞ்சக்காமலையால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. மஞ்சக்காமலையால பாதிக்கப்பட்டு கல்லீரலும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி அப்ப சொல்லிருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல உடல்நல தேறி ரொம்ப ஒல்லியா வந்தாரு. ஒல்லியா வந்ததை பார்த்து எல்லோருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, ஆளை பார்க்கறதுக்கு ரொம்ப பல்கா அவ்வளோ அழகா இருந்திருப்பாரு. அதே போல தன்னுடைய காமெடியால அனைத்து மக்களையும் கவர்ந்தாரு. கொஞ்ச நாள்லயே உடல்நிலை தேறிச்சு, உடல்நிலை சரியாயிட்டு அப்படின்னு அவர் வீட்டுக்கு வந்தாரு. ஆனாலும் அவர் மிகவும் ஒல்லியா இருந்தாரு. அதை பார்த்துட்டு எல்லோருமே அதிர்ச்சி ஆனாங்க. இருந்தாலும் அவர் பழையபடி தனது உடல்நிலையை தேத்திட்டு வந்துட்டாரு. திரும்ப 2 வருஷம் கழிச்சு போன வாரம் ஒரு புதிய படத்துக்கு ஒப்பந்தமாகி திரும்பவும் போயிருக்காரு. திரும்பவும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இப்பதான் அந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு மயக்கம் கீழே வந்திருக்காரு. உடல்நிலை ஹாஸ்பிட்டலையும் சேர்க்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் சேர்த்த பிறகு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை அளிக்கப்படுது. முக்கியமா அவருடைய வயிற்று பகுதியில ரத்தப்போக்கு, அதாவது பல உறுப்புகள் செயலிழந்ததா மருத்துவர் சொல்றாங்க. ஆனாலும் robo சங்கர் எப்படி திரும்பி வந்துருவார் அப்படின்னு ரசிகர்கள் நினைச்சிட்டு இருக்கும் போதே திடீர்னு அந்த இரவு 9 மணிக்கு மருத்துவமனை இந்த தகவல் தருது. அதாவது அவருடைய உயிர் உடலை விட்டு பிரிஞ்சு அப்படின்னும் மரணம் அடைஞ்சிட்டார் அப்படின்னும் தகவல் தருது. இதை கேட்டு தமிழகமே அதிர்ச்சி ஆகுது. அவங்களோட குடும்பத்தை மட்டும் சோகமாக்கல, அவருடைய ரசிகர்களையும் ரொம்ப சோகமாச்சு, அதிர்ந்து போனாங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா இரவோட இரவா தனுஷ், உதயநிதி ஸ்டாலின் இது போன்ற முக்கிய நடிகர்களும் வந்து உடனடியாக பார்த்துட்டு போனாங்க. முக்கியம் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுது அழுது சோர்ந்து போய் தான் அழுவ முடியாம உட்கார்ந்து இருந்தது. எல்லோரையும் சோகத்திலே ஆத்துச்சு. மறுநாள் மயானத்தில் கொண்டு அடக்கம் பண்றாங்க. அப்பா அவருடைய மனைவி டான்ஸ் போட்டு குத்தாட்டம் போட்டு அவர் அனுப்பி வச்சாங்க. முக்கியமா robo சங்கர் அவருடைய மனைவிட்ட சொல்லிருக்கலாம், நான் இறக்கும்போது கண்டிப்பாக எனக்காக டான்ஸ் போடணும் அப்படின்னு அவர் சொல்லிருக்கலாம். அதனால தான் அவங்க டான்ஸ் போட்டிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, robo சங்கர் அவருடைய உடல்நிலை இந்த அளவுக்கு மோசமாகறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் முக்கியமான விஷயமே ஒளிஞ்சிருக்கு. அதாவது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் மது தான். ஏற்கனவே மது தொடர்ந்து அதிக அளவு அருந்தியதால தான் அவருக்கு இந்த மாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அப்பவே மருத்துவர்கள் வந்து எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு சில பேர் சொல்றாங்க, அவர் திரும்பவும் உடல்நிலை தேறி வந்து திரும்பவும் பழைய நிலைக்கு உடல் வந்த பிறகு திரும்பவும் குடிக்க ஆரம்பிச்சதாகவும் சொல்றாங்க. ஆனாலும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க அதெல்லாம் கிடையாது, அவர் குடிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. எது எப்படியோ குடிதான் அவருடைய வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட்டுருச்சு. ஏன்னா அவரே ஒரு பேட்டியில் சொல்லிருக்காரு, நான் அந்த உலகத்தில் உள்ள அத்தனை விதமான பாட்டில்களும் குடிச்சு பார்த்துட்டேன். அதாவது 200 ரூபா முதல் 60,000 வரை உள்ள அத்தனை உயர் ரக பாட்டில்களையும் நான் குடிச்சு பார்த்துட்டேன் அப்படின்னும் அவர் பேட்டியில் கொடுத்துருக்காரு. அது மட்டும் கிடையாது, எல்லா வகையான விமானங்களையும் பயணிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு. அப்படி குறுகிய நாளிலே மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். இவருடைய மரணத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தது இந்த குடிதான். அதாவது மது இருந்ததால் தான் அவருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல நடிகர்கள் பல பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு அந்த காலத்துல இருந்து சந்திரபாபு, சுருளி, பாண்டியன், நடிகர் விஜயகாந்த் அப்படின்னு பல பேர் இந்த குடியால் அழிஞ்சிருக்காங்க. நாகேஷ், இந்த மாதிரி பல நடிகர்கள் குடியால உடல்ல பாதிக்கப்பட்டு வெறும் 40 வயசு 45 வயசுலயே உயிரிழந்திருக்காங்க. முக்கியமா கண்ணதாசன் கூட அவர் குடிச்சு குடிச்சு குறைஞ்ச வயசுலயே 50 வயசுலயே அவர் இறந்துட்டாரு. இப்படி பல நடிகர்கள் குடியால தங்களுடைய வாழ்க்கையை சின்ன வயசுலயே அழிச்சிருக்காங்க. அதே போலதான் நடிகர் ரோபோ சங்கர் அவர்களும். நீங்க நினைக்கலாம் சாதாரணமா எல்லோரும் குடிக்கிறது தானே, எல்லோருமே நம்ம மது அருந்துறோமே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதுதான் கிடையாது. அந்த அளவுக்கு மது இன்னைக்கு பெரும்பாலும் அருந்துறாங்க. ஆனால் நீங்க வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க கவனிக்கலாம். அதாவது அவர் நல்லா இருந்தாரு, திடீர்னு அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல மது தொடர்ந்து வந்து அருந்துறவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கிராமம் இருந்ததுன்னா அந்த கிராமத்துல அந்த 4-5 வருஷத்துலயே ஒரு 4-5 பேர் இருந்து இறந்திருப்பாங்க. அதுவும் தண்ணடிச்சு தலை கிட்னி பாதிக்கப்பட்டு, கல்லீரல் பாதிக்கப்பட்டு, மஞ்சக்காமலையால் பாதிக்கப்பட்டு, இப்படி பல விதங்கள்ல உடல் உள்ள உறுப்புகள்லாம் செயலிழந்து இறந்திருப்பாங்க. இப்படி மது மனிதனுக்கு தீங்கு விளைக்கிற மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு பானமாகும். கண்டிப்பா நீங்க மது அருந்துறவராக இருந்தா என்னைக்கோ ஒரு நாள் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வந்து இருந்தா கூட பரவாயில்ல. ஆனாலும் தினந்தோறும் அருந்துறது, தினந்தோறும் இதுக்கு பழக்கப்படுத்துறது, அதை முற்றிலுமே தவிர்த்துருங்க. முக்கியமா எத்தனையோ குடும்பங்கள் இந்த மதுவால நடுத்தருக்கு வந்திருக்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆனா இன்றைய உள்ள காலகட்டங்களில் பெரும்பாலான இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையாயிடுறாங்க. அது முக்கிய காரணம் அரசே மதுவை பெரும்பாலும் விற்கிறது தான் மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகுது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னா இது கண்டிப்பா இவங்க கட்டுப்படுத்த முடியாது. அப்படி மதுவை அங்கே கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் அதிகரித்து இதை விட பல மடங்கு உயிர்ச்சேதம் ஏற்படுன்றதால தான் அரசே இதை வந்து கையில் எடுத்திருக்கு. இதெல்லாம் தாண்டி ரோபோ சங்கருடைய கடைசி ஆசை என்னன்னு அவங்க குடும்பத்தாரே சொல்லிருக்காங்க. அதாவது இன்னும் 2 நாள்லயே அவருடைய பேர குழந்தைக்கு காது குத்தி வச்சிருக்காங்க. ஆனா அதுக்குள்ளேயே அவர் மரணம் அடைஞ்சிருக்காரு. காது குத்திய கூட பார்க்காம மரணம் அடைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கமலஹாசன் கூட எப்படியாவது ஒரு படத்தில் நடிக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு. அதுவும் அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறாத ஒரு ஆசையா மாறி இருக்கு. முக்கியமா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற பீப்பிள் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் முத்தமிடுறது மாதிரி அந்த போஸ்டர் வந்து வச்சிருப்பாரு. அப்படி அவர் மேல ரொம்ப ஈர்ப்பு கொண்டவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். இதெல்லாம் தாண்டி ரோபோ சங்கர் மேல பல சர்ச்சைகளும் வந்து இருந்திருக்கு. அதெல்லாம் தள்ளிட்டு பார்த்தா இப்போ எல்லோருக்குமே புரிஞ்சிருக்கும் மது எந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்குதுன்னு. இதை முற்றிலுமே தவிர்த்துருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறேன். மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.